நம்ம அன்னைக்கு என்ன நோக்கில் பாடினாங்களோ தெரியல. நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோலாய நீக்கும் அவன் கோளிலி எம்பெருமானேனார். அந்த கிளை கிளை என்பது வேறு பொருள். ஆனால் இன்னைக்கு கிளை கிளையாக பிரிந்து கொண்டு நிற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே என்னுடைய அறிவு கெட்டிய வரை இதை இணைப்பது என்பது கடினம் என்பது அறிவு கெட்டுகிறது. ஆனால் ஒன்றே ஒன்று ஒன்றை விண்ணப்பமாக நான் தொண்டரிடத்தில் வைக்கிற விண்ணப்பம் என்னன்னா, நீங்கள் பிரிந்திருந்தால் அது உங்கள் இணைந்திருங்க என்பது விண்ணப்பம், வேண்டுதல். இல்லையா முடியல அப்படின்னு சொன்னால் ஒன்றை மட்டும் நான் உலகம் முழுக்கிற அடியார் பெருமக்கள்கிட்ட வைக்கிற விண்ணப்பம் என்னன்னா, ஒரு தொண்டர் செய்கிற தொண்டுக்கு முடிந்தால் உதவியாக இருங்கள், இல்லையால் ஒதுங்கி நில்லுங்க. அதுவே நீங்க செய்கிற உதவி. இவர் செய்கிறாரா, அதுக்கு போட்டியாக நான் செய்கிறேன், ஏன் அவருக்கு தான் கொடுப்பீங்களா, எனக்கு கொடுக்க மாட்டீங்களா என்று செய்யக்கூடிய நபர்களுக்கு.